ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாட்டு, நடனம், நினைத்த பொழுதில் கவி இயற்றும் திறன், அது மாதிரி இருக்கிற நுண்கலைகள் அனைத்தும் அம்பிகையின் அருளாலே ஒருவருக்கு கிடைக்கிறது. அப்படிப்பட்ட அம்பிகை யாருன்னு பார்த்தீங்கன்னா shyamala devi. மாதங்கி அப்படிங்கிற பெயராலையும் அழைக்கப்படுபவள் தான் shyamala devi. அப்படிப்பட்ட தேவிக்கு செய்யக்கூடிய பூஜைகளில் ஒன்று தான் shyamala navaratri. ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா 4 விதமான நவராத்திரிகள் வருது. சித்திரை மாசத்துல வர்ற வசந்த நவராத்திரி, இன்னொன்று ஆடி மாசத்துல வர்ற வாராகி நவராத்திரி, புரட்டாசி மாசத்துல வர்ற சாரதா நவராத்திரி, தை மாசத்துல வர்ற shyamala navaratri. இப்போது தை மாதம் நடந்து கொண்டிருக்கு இல்லையா? நாளைக்கு அதாவது 10ஆம் தேதி ஆரம்பித்து 18ஆம் தேதி முடிய shyamala navaratri பண்டிகை நாட்கள். சரி, இந்த shyamala devi யார் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு ஷியாமலா நவராத்திரியை நம்ம எப்படி கொண்டாடலாம், அன்னைக்கு நம்ம என்னென்ன ஸ்லோகங்கள் சொல்லலாம், அதை நம்ம அம்பாலை வேண்டிக்கிறதுனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் முழுசாக பார்க்கலாம் வாங்க. ஷியாமலா அப்படிங்கிற அம்பாள் ஸ்ரீ மாதங்கி மகாமந்திரினி அப்படிங்கிற திருநாமங்களாலும் போற்றப்படுகிறாள். மதங்க முனிவரின் தவ புதல்வியாக அவதரித்தருளியவள்தான் shyamala devi. தச மகா வித்தைகளுள் 9வது வித்தையாக அறியப்படுபவள். கலைகள், பேச்சுத்திறன், நேர்வழியில் செல்லும் புத்தி, கல்வி கேள்விகளில் மிக உயர்ந்த நிலையை அடையும் திறன் ஆகியவற்றுக்கு அதிபதியாக அறியப்படுபவள் அவள். வேத மந்திரங்களுக்கு எல்லாம் அதிதேவதை, அதனால மந்திரினி அப்படின்னும் அவங்கள நம்ம கூப்பிடுறோம். ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியின் மகா மந்திரியாக இவ்வுலகை ஆட்சி செய்து அருள்பவள். இந்த அம்பிகையை போற்றும் விதமாகவே ஷியாமலா நவராத்திரியை நம்ம கொண்டாடி வழிபட்டுண்டு வரோம். கவி காளிதாசர் அருளிய ஸ்ரீ ஷியாமலா தண்டகம் ஞான ஸ்லோகத்தில் அம்பிகை மாணிக்க கற்கள் பதித்த வீணையை வாசிப்பதில் விருப்பமுடையவளாக, 8 திருக்கரங்களை உடையவளாக, மரகத பச்சை வண்ணம் கொண்டவளாக, திருமார்பில் குங்கும சாந்து தரித்தவளாக, தன் திரு நெற்றியில் சந்திர கலையை அணிந்தவளாக, கரங்களில் கரும்பு, வில், மலரம்பு, பாசாங்குசம் கொண்டவளாக சித்தரிக்கப்படுகிறாள். அம்பிகையின் திருக்கரத்தில் இருக்கும் கிளியே ஸ்ரீ சுகபிரம்ம ரிஷியாக அவதரித்து ஸ்ரீமத் பாகவதம் முதலான நூல்களை அருளியதாக ஐதீகம். பாட்டு, நடனம், நினைத்த பொழுதில் கவி ஏற்றும் திறன் போன்ற நுண்கலைகள் அம்பிகையின் அருளாற்றலாலே ஒருவருக்கு கிடைக்கிறது. சரஸ்வதி தேவியின் விரிந்த பேராற்றலுள்ள வடிவமே ஸ்ரீ maathangi devi என கொள்ளலாம். சரஸ்வதி தேவியை மொழி, கலைகள், கற்கும் திறன் இவற்றின் அதிதேவதையாக கொண்டால் மாதங்கி தேவியை மனதை உள்முகமாக திருப்பி தான் யார் என்பதை அறியும் ஆற்றலுக்கும் ஆத்ம வித்தைக்கும் அதிதேவதையாக கொள்ளலாம். இப்பொழுது ஷியாமலா தண்டகத்திலிருந்து ஒரு ஸ்லோகத்தை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். 9 நாட்களும் நம்ம shyamala devi யை, அதாவது ஸ்ரீ maathangi devi யை இந்த ஸ்லோகத்தை சொல்லி நம்ம வழிபாடு செஞ்சோன்னா நாம் கேட்ட அனைத்து விதமான கலைகளையும் நமக்கு அருளிட செய்வாள் தேவி.
மாணிக்ய வீணாம் உபலாலயந்தீம் மதாலசாம் மஞ்சுள வாக்விலாசாம் மாஹேந்திர நீல த்யுதி கோமலாங்கீம் மாதங்க கன்யாம் மனசா ஸ்மராமி.
இந்த 4 வரி ஸ்லோகத்தை தினைக்கும் 9 நாட்களும் நம்ம பூஜித்து shyamala devi யை வணங்கி அனைத்து விதமான கலைகளையும் பெற்று வாழ்வில் சிறந்து விளங்க வேண்டும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மேலும் பல ஆன்மீக விஷயங்களுக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.